கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
கழக மாணவணி சார்பாக எங்கள் கல்வி எங்கள் உரிமை என்கிற,
எப்பா காமரேட் டாக்கீஸ் மாணவர் அணிப்பா இளைஞர் அணி நீ அணியை மாத்திராதீங்க.
ஆமாம், மாணவர்கள் சார்பாக மாநில கல்விக் கொள்கை உருவாக்கியிருக்காங்கல்ல, அந்த மாநில கல்விக் கொள்கை சம்பந்தமாக
இந்தியாவிலேயே முதல் முறையாக மாநில கல்விக் கொள்கை
தமிழ்நாட்டில் மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடையாது, இந்தியாவிலேயே. ஆமாம், மாநிலத்திற்கு ஒரு கல்வி கொள்கை உருவாக்கி உரையாடல் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் கழக மாணவரின் சார்பாகவும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாகவும்
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம்.
ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம்.
அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சிங்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ஆமா, அத்தனை பேருக்கும் வணக்கம். நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கும் வணக்கம்.
நாங்க சொல்லுறத கேட்காம சுத்து முத்து பார்த்துக்கிட்டு சொந்த கதை பேசுவோர்க்கு வணக்கம். போடு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. மானிட்டர் கொடுங்க.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம்.
ஆமா, எல்லா மதத்தோர்க்கும் வணக்கம்.
இந்து முஸ்லிம் கிறிஸ்தவ சீக்கியர் எல்லா மதத்தோர்க்கு வணக்கம். ஆமா, எல்லா மதத்தோர்க்கு வணக்கம். தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கும் வணக்கம்.
தமிழ் மலையாளம் தெலுங்கு இந்தி இன்னும் எல்லா மொழி பேசுவோர்க்கு வணக்கம். ஒரு வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க. வணக்கம் வணக்கமுங்க, நாங்க வணக்கம் சொல்லுறோமுங்க.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா.
ரொம்ப ஆடுது.
மனிதன் என்னும் போர்வையில் இருக்குது, பார்வையில் நடக்குது, நான் கண்ட மிருகமடா.
ஓஹோ.
அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே, அடையாரும் திருந்தலியே இதுக்காக வருந்தலியே. நீயும் நானும் ஒண்ணு, இது நெசந்தா மனசுல என்ன பொய்யையும் புரட்டையும் கொன்னு இந்த பூமிய புதுசா பண்ணு.
ஒண்ணு. என்ன கொன்னு.
அட சொன்னதை சொன்னதை சொல்லவா, சொல்லாமல் என் வழி என் வழி செல்லவா. அட உன்னத்தான் நம்புறேன் நல்லவா, உன்னாலே மாறுதல் வந்திடும் அல்லவா. காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
காட்டு மரம் வெட்டும் கூட்டம் இரு கையில, வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கும் நல்லவர்க்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேய்க்கு வெட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
தொட்டா தீட்டனும் தீண்டாமை பேக்கி வேட்டு வைக்கும் பகுத்தறிவாளருக்கு வணக்கம்.
காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும்,
ஆமா, காசு பணம் பண்ண பல வழிகள் இருந்தும். நிறுத்து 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 நிறுத்து. அற்புதமாக.
ம்
ம் ம் ம்.
Control control.
ஆ Hello hello. ஏன்னா மைக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, வேற ஒன்றும். ஹலோ.
தமிழ்நாடே கொஞ்சம் ஷார்ப்பு தான்டா.
ஹலோ ஹலோ. சரி.
அதுதானே அவங்களுக்கு பயமாவே இருக்கு.
இல்லை இல்லை, நல்லா பாடினேன்.
ம்
இல்லை, இடையில ஒரு பாட்டு பாடினில்ல, நாட்டுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும்னு.
ம்.
அந்த நாய்கள் யாரு, நரிகள் யாரு, பேய்கள் யாரு?
வாராம் வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி மெயிலு வண்டியிலே, வாராம் வாராம் பூச்சாண்டி.
வாராம் வாராம் பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, வாரணாசி கோட்டை தாண்டி ரயிலு வண்டியிலேன்னு வாரணாசிலேருந்து வருது.
வாரணாசி வடக்கே இருந்து வேற மாதிரி வர்றான் போ.
ஓஹோ, பூச்சாண்டியா?
அது வர்ணாவும் மொழி இந்தின்னு வந்தான், எல்லாம் வந்தான்.
அப்புறம் ஓஹோ,
இப்போ புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று வரான்.
புதிய கல்விக் கொள்கைன்னு.
என்னடா புதிய கல்விக் கொள்கை? மும்மொழி கொள்கை.
ஆஹா, உள்ள நுகலத்துறதுக்கு ஆமா.
அப்புறம் ஒன்னொன்னா சொல்றான், வேற வேற மாதிரி வாரான் போ. தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள வரவே முடியல.
ஓஹோ, ஆமாண்ணே.
செக்கு அங்கங்க வைக்கிறான். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
என்ன உதாரணம்?
இப்ப டிஜிட்டல் இந்தியான்றான்.
ஆமா, எல்லாரும் டிஜிட்டல் இந்தியா.
நீங்க போய் ஏடிஎம்ல காசு எடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அங்க என்ன சொல்லுது?
ஓஹோ,
எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி சொல்றானா?
ஆமா சொல்லுது. ஆமா,
எந்த ஏடிஎம்ல போய் நீங்க காசு எடுங்க, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி சொல்றானா?
நன்றின்னு வருது. ஆமா
நீங்க இந்த திருவண்ணாமலையில் 4 ஏடிஎம்ல கொள்ளையடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு அதான் சொல்லியிருக்கு, எங்கள் சேவையை பயன்படுத்தியமைக்கு நன்றி.
ஆமா. என்ன சொன்னுச்சு? என்ன திருட்டு பயலுக்கு அதான் சொல்லுது, நமக்கும் அதான் சொல்லுது.
அது மட்டும் இல்லை, ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு 10 ஏடிஎம்ல கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டான்.
ஆஹா, ஆமா, வடக்கே இருந்து வந்து அடிச்சு.
வடக்கே இருந்து வந்து கேரளாவில் கொள்ளையடிச்சிட்டு மாட்டினது எங்க தெரியுமா?
ஆமா, எங்க மாட்டினா?
தமிழ்நாட்டில். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வடக்கே இருந்து எங்கே வந்து திருடினாலும் மாட்டுறது தமிழ்நாட்டில் மாட்டிக்குவான். நல்லா புரிஞ்சுக்கணும், இங்கே மாட்டிக்கிடுவான்.
அதுதான் முக்கியமானது. ஆமாண்ணா, அவங்க எல்லாத்தையும்.
ஏன்னா நம்ம பாரம்பரியம் அப்படி, நம்ம வளர்ப்பு அப்படி.
ஓஹோஹோ, வளர்ப்பு அப்படி.
அது வளர்ப்பு அப்படி. நம்மெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம்.
ஆமா,
இப்போ வேற வேற மாதிரி போகிறாங்க. இப்போ அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்க,
பள்ளிக்கூடம் போறதே பயங்கரமா இருக்கு, வீடே டென்ஷன் ஆயிடுது. ஆமா ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போற
இப்போ வீடே டென்ஷன் ஆயிருது. நம்ம கல்வியை இந்த டென்ஷன்லாம் இல்லாமல் குறைக்கணும்னு மாநில கல்விக்குள்ள கொண்டு வராங்க.
ஓஹோ, ஆமா,
ஆனால் இப்போ பாருங்க, இப்போ சிபிஎஸ்சி படிக்கிறாங்க, அதில் படிக்கிறான், இதில் படிக்கிறான்.
பெரிய பெரிய பள்ளிக்கூடம்லாம் எப்படி
நாமக்கல் கோழி பண்ணையில் படிக்கிறாங்க பல பேர்.
கோழி பண்ணையா? என்ன புதுசா சொல்ற?
கோழி பண்ணையில் கோழி எப்படி முட்டை போடும்?
கொட்டாய்க்குள்ள இருக்கும்.
கொட்டாய்க்குள்ள இருக்கும், பேசாமல் இருக்கும்.
ஆமா, சரி.
லைட் போடுவாங்க, முட்டையை போடும், பேசாமல் இருக்கும்.
லைட் ஆஃப் பண்ணா லைட்டு போட்டா லைட் ஆஃப் பண்ணா லைட்டு போட்டா லைட் ஆஃப் பண்ணா ஓஹோ,
முட்டையை போடும், பேசாமல் இருக்கும். முட்டையை போடும், பேசாமல் இருக்கும். இந்த நான் அந்த பக்கம் அந்த கோழி பண்ணை மாதிரி பள்ளிக்கூடம் இருக்கு பாருங்க, அதுல லைட் போட்டால் படிப்பான், படுத்துருவான், படிப்பான், படுத்துருவான், படிப்பான், படுத்துருவான்.
லைட் ஆஃப் பண்ணா லைட்டு போட்டா லைட் ஆஃப் பண்ணா லைட்டு போட்டா லைட் ஆஃப் பண்ணா ஓஹோ,
+2 முடிச்சு வெளியில் வருவான், போந்தா கோழி மாதிரியே வருவான்.
ஆமா, இங்க வாடா அப்படின்னு கேட்டோம்னா what is your name?
வாடா, உன் பேர் என்ன? My name is 582.
680.
ஓ, மார்க்கு தான் ஞாபகம் இருக்கு.
அவன் பேரே மறந்து போகும். மார்க்கு தான் ஞாபகம் இருக்கு.
ஆனா நம்ம அரசு பள்ளியில எது?
கல்விங்கிறது வள்ளுவன் சொல்லி கொடுத்தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி.
என்ன சொன்னா வள்ளுவன்?
கற்க கசடு அற கற்க.
ஓஹோ, ஆமா.
அப்படின்னா என்ன?
என்ன அர்த்தம்?
கற்கணும்னா என்ன?
கல்விங்கிறது என்ன?
கற்க.
ஓஹோ,
உள்ள திணிக்கு வச்சு குத்துறது இல்ல, இட்லி வச்சு குத்துற மாதிரி.
அப்புறம் இது கல்வி.
உள்ள இருக்க கசடு அற கற்க, கற்க கசடு அற கற்க, கற்றபின் நிற்க அதற்கு தக பிஜேபி உள்ள விடாம.
கற்க கற்க உள்ள விடாத. அதான் வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்றாரு.
வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்காரு.
2000 வருஷத்துக்கு முன்னாடியே கசடு அற கற்க, அதை தான் இப்ப கல்வி சொல்லுது.
அந்த கசடு அற கட்டுட்டாவே பிஜேபி உள்ள வராது.
அவ்வளவுதான் கல்வி. அந்த நல்ல
இந்த கேரளாவில் திருவனந்தபுரத்தில் ஒரே ஒரு வார்டுல பிஜேபி ஜெயிச்சிருக்கான்.
ஓஹோ,
பினராயி விஜயன் போய் கேட்டாங்க, ஒரு வார்டுல ஜெயிச்சிருக்காங்களே பிஜேபி, என்ன செய்யலான் இருக்கீங்கன்னு.
என்ன கேட்டாங்க? அதுக்கு அவர் என்ன சொன்னார்? பினராயி விஜயன்
அந்த வார்டுல கல்வியை மேம்படுத்தணும்னு இருக்கேன் அப்படின்றாரு அவர்.
ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சார்,
அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி மேம்பட்டா உள்ள வரமாட்டான்.
உள்ள வர மாட்டான்.
நம்ம என்ன சொல்றோம்?
ஓஹோ, படிக்கிறோம்.
படிக்கிறோம்.
இப்போ +2 முடிச்சு வெளில வர what is your name அப்படின்னு கேட்டோம்னா my name is 582ங்கிறான். ஆனால் நம்ம ஊர் அரசு
இதை நாலாவது படிக்கிறான். அரசு பள்ளி பயில்கிட்ட போய் கேளுங்க, நாலாவது தான் படிக்கிறான்.
என்ன கேட்பான்? நாலாவது.
கோடா உன் பேர் என்ன?
ஓஹோ அப்படின்னு கேட்டால் அவன் என்ன செய்வான்? அவன் நிற்கிற ஸ்டைல வித்தியாசமாக இருக்கும்.
இப்படி தான் நிற்பான் நம்ம ஆளு.
என்ன சொல்லுவான் அப்படின்னு கேட்டோம்னா,
பேர் என்னடா? உன் பேர் என்ன?
இப்போ கல்விங்கிறது எது?
இப்போ நாட்டில் எது தெரியுமா முக்கியம்?
எது?
உன்னை யாருன்னு கேட்டால் நீ யாரான்னு கேட்கறதா கல்வி தானே முதல்ல முக்கியம்.
அதுதான் அந்த கல்வி தான் நம்ம வேணும்னு சொல்றோம்.
அதானே நம்ம கொடுக்குற கல்வி.
அதுதான் நம்ம கொடுக்குற கல்வி. ஆமா.
அதுதானே புதிய கல்விக் கொள்கை. அவன் கொண்டு வரான் கல்வி.
ஐயா அப்போ என்னென்ன செய்யறாங்கிற?
அவன் என்னென்னமோ சொல்றான். ஐயாப்பா.
ஆமா ஆமா.
நம்
கோமாதாவுக்கு கதை சொல்றதுக்கு 1012 பேரை நியமனம் பண்ணியிருக்காங்க.
211 பேர் அந்தணர்களை மாட்டுக்கு கதை சொன்னால் மாடு என்ன கேட்கும்?
அந்தணர்கள் மாட்டுக்கு கதை சொல்றது.
எனக்கு தெரியாது. திருச்சி வானொலியில் நான் சின்ன பிள்ளையில இருக்கிற ஒரு பாட்டு போடுவாங்க.
ஆமா, என்ன பாட்டு போடுவாங்க?
மாடுகளே மாடுகளே ஓடி வாருங்கள், மறவாமல் தடுப்பூசி போட்டு கொள்ளுங்கள், மழைக்காலம் வரும்போது கவனம் வையுங்கள், மருத்துவரின் யோசனையை.
ம் ம் ஓஹோ,
இது மாட்டுக்கு கேட்குமா?
அது என்ன ஆதார் ஐடி எடுத்து போய் ஊசியா போட போகுது?
ஏண்டா இவங்க வாக்காளர் வாக்காளர் போட்டிருக்காங்க பாத்தியா?
ஆமா.
இவங்க மாட்டுக்கும் வாக்காளர் அட்டை கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. இப்போ
ஆனா முன்னாடிலாம் வாக்காளர் தான் அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்க.
இப்போ அரசாங்கம் வாக்காளர்களை தேர்ந்தெடுக்குது.
அப்படி மாறி போச்சு. ஓஹோ,
மக்கள் பார்த்து குத்துனா மந்திரி, இல்லைன்னா எந்திரி.
அவ்வளவுதான்.
அதான் நம்ம மக்களை நம்புறோம்.
நம்ம மக்களை நம்புறோம்.
அதானே அவங்க அப்படியெல்லாம் இல்லை.
ஆமா, அவங்க வாக்கு திருட்டு. ஆமா.
எதையோ திருடி பார்த்துருக்கோங்க.
ஓஹோஹோ,
வாக்க திருடி இப்பதாங்க பார்க்குறோம்.
இந்தியாவிலேயே
அதுலேயும் வடநாட்டில் ஒரு ஆள் 11 மணிக்கு ஓட்டு போட போயிருக்கான்.
என்ன செய்யலாம்? சரி.
லட்சுமி ஓட்டு போட்டுருச்சா அப்படின்னு கேட்டிருக்கான்.
ஆஹா, சரி.
வாக்க அங்கே உட்கார்ந்துருந்தவங்க 16 லட்சுமி இருக்கு, எந்த லட்சுமி?
ஆ, அது வரலட்சுமி.
இல்லைங்க, பி லட்சுமி.
ம் ஆ.
காலையில் 9:30க்கே போட்டுருச்சே.
அவன்
அப்படியே தலையில் கை உட்காந்துட்டான்.
ஏயா?
இன்னைக்காவது பார்ப்போம்னு பார்த்தேன், பார்க்க முடியல.
அது யார் லட்சுமி யாரு?
என் பொண்டாட்டிங்க.
உன் பொண்டாட்டி 9 மணிக்கு ஓட்டு போனதுக்கு நீ ஏன் பார்க்க முடியாங்கிற?
இல்லைங்க.
ஏன் கோச்சுக்கு போயிருச்சா?
இல்லைங்க.
அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருச்சா?
இல்லைங்க.
வெளியூர் வேலைக்கு போயிருச்சா?
இல்லைங்க.
அப்புறம் ஏன்?
அவ செத்து 15 வருஷம் ஆச்சு. எல்லா தேர்தலுக்கு வந்து போடுறா, எனக்கு முன்னாடி வந்து போட்டு போயிடுறா.
தேர்தல் தேர்தல் ஓட்டு பார்க்க முடியல.
பார்க்க முடியல.
ஆமா, செத்தவன்லாம் டீ குடிச்சிட்டு இருக்கான் பீகார்ல. ஆமா.
நீங்க கல்விக் கொள்கைன்னு என்ன சொல்ல வரான்?
என்ன சொல்றா கல்வி கொள்கையில?
நம்ம படிக்கிறோம்.
ஆமா.
இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போயில என்னென்ன சொல்றான்?
என்ன சொல்றான்? இப்போ பள்ளிக்கூடம் போகும்போது
வீட்டு பாடம் எடுத்துக்கிட்டியா, ஒரு லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துக்கிட்டியா, 15 டிக் பண்றான்.
ஆமா, சாப்பிட்டு பாக்ஸ் எடுத்துட்டியா, வாட்டர் can எடுத்துட்டியா, டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டியா, லஞ்ச் டபுள் எடுத்துட்டியா, எல்லாம் எடுத்துட்டியா, எல்லாம் எடுத்துட்டு போறான்.
அங்க போய் கேட்ல இருந்து போன் பண்றான், மேத்ஸ் புக்கை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்றான்.
அங்க இருந்து.
அங்கேருந்து.
ஆமா ஆமா.
நான்லாம் படிக்கல, அரசு பள்ளியில படிச்சோம்.
இங்க இருக்க எல்லாரும் படிப்போம். ஆமா.
நிறைய அரசு பள்ளியில படிச்சவங்க புரியுற சாதனை எல்லாம் அப்புறம் இருக்கு.
அப்புறம் இருக்கு.
அரசு பள்ளியில படிச்சோம்.
ஆமா, பள்ளி கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல.
பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு எங்க அம்மாட்ட சொல்லி, அம்மா பள்ளிக்கூடத்துக்கு போறேன்,
ஓய், உங்க அம்மா என்ன கட்டுச்சு? லஞ்ச் பாக்ஸ் எடுத்துட்டியா, சாப்பிட்டு பாக்ஸ் எடுத்துட்டியா?
லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டியா, அதை எடுத்துக்கிட்டியா, இதை எடுத்துக்கிட்டியா, இதை எடுத்துக்கிட்டியா. இன்னைக்கும் கிராமத்தில் போய் பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு போறேன், அம்மா சொல்லுது, தட்டை எடுத்துக்கிட்டியா?
அம்மா என்ன கேட்பாங்க? என்ன சொல்லுது? தட்டு எடுத்துக்கிட்டு வந்தோம்ல.
படிச்சுட்டாங்க. நான்லாம் காலையில சாப்பிடாம போய் மயக்கம் போட்டு விழுந்தோம்.
ஆனா இப்போ
இப்ப பாருங்க, காலை உணவு உலகத்துல எங்க இல்ல,
உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது உலகத்துல. ஆமா,
இப்படி படிக்கணும், படிச்சிடணும், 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 படிச்சிடணும்னு நம்ம தமிழ்நாட்டில் சொல்றோம்.
சொல்றோம்.
அவன் புதிய கல்விகள் ஒன்று படிச்சிடப்படாது, படிச்சிடப்படாது, படிச்சிடப்படாதுன்னே சொல்றான்.
அவன் படிக்க கூடாதுங்கிறான். ஏன் படிக்க கூடாதுங்கிறான்?
ஏன் படிச்சுட்டா
ஏன்? அவ்வளவுதான். அவங்களே வித்தியாசமான ஆளுங்க வடக்கே உள்ளவங்க பார்த்து.
அவங்க இப்ப புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்றான்னா, சமஸ்கிருதம் தானா, சமஸ்கிருத பல்கலைக்கழகம் வரப்போதான்.
சமஸ்கிருதம், ஓஹோ,
அப்படின்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை ஏபி நாகராஜன் சினிமா மாதிரி இருக்கும்.
எப்படி இருக்கும்?
அந்த பக்கம் ஒரு 100 பேர் மந்திரம் ஓத எந்து நதையோ தஜஞ்சாஹா துஞ்சனாஹா.
ம் ம் என்ன சொல்றான்?
இப்போ நம்மெல்லாம் படிக்கல மத்தியானம் சாப்பாடு போட்டு ஒரு திருக்குறள் சொல்லுவோம் அதுங்களா?
ஓஹோ, திருக்குறள் சொல்லி கொடுப்போம் பள்ளிக்கூடம். ஆமா.
என்னது?
என்ன பகுத்துண்டு?
பகுத்துண்டு ஒருத்தன் எந்திரிச்சு சொல்லுவான், 150 பேர் சொல்லணும்.
ஆமா. எப்படி?
பகுத்துண்டு பள்ளிவேர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தோற்றல் எல்லாம் தலை.
பகுத்துண்டு பள்ளியர் ஓமுதல் துளர் தொகுத்துண்டு எல்லாம் தலை.
இந்த குறளுக்கு அன்னைக்கு அர்த்தம் தெரியல, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சிருக்கான், இன்னைக்கு அர்த்தம் தெரியுது.
ஆனா என்ன சொல்லியிருக்கான்?
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல்.
ஆ,
டேய் டேய், பல்லுயிர்னா நீ பக்கத்து வீட்டுக்காரன் சேர்ந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு திங்கிறது இல்ல, 4 பேருக்கு கொடுத்துட்டு 40 பேர் சாப்பாடு சாப்பிட்றது இல்ல, எல்லா உயிரினத்துக்கும் 2000 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் எழுதி வச்சிருக்கான்.
ஏய் பல்லுயிர். ஆமா, இல்ல, அதுதான் நம்ம பள்ளிக்கூடத்தை சொல்லி கொடுக்குறோம்.
ஆனா நீ கொண்டு வர்ற புதிய கல்வி சமஸ்கிருத கல்வியில் என்ன சொல்லுவ?
என்ன சொல்றான்?
சாப்பாடை போட்டுட்டு மந்திரம் சொல்லுவ.
என்ன சொல்லி புதிய கல்விக் கொள்கையில?
எந்து நதையோ வருஷந்து பர்யன்யாஹ சுபித்பலா ஓஷதயோ பவந்து என்னென்ன இருக்கு பாருங்க. ஒண்ணுமே இருக்காது அதுல.
ஆமா.
அன்னவதாம், மோதனவதாம், மாமிக்ஷவதாம்.
சோறு, ஓஹோ, அப்ப வெட்டி தின்றுருக்காங்களா?
அப்ப வேத காலத்துல வெட்டி தின்னவங்க தான். அதெல்லாம் விடு.
விடு. ஆமா.
மாமிக்ஷவதாம் ஏஷாம் ராஜா பூயாசம் மோதனமுத்புருவதே பரமேஷ்டிவா பரமாமே வைனம் ஸ்ரீயம் கமயதி மா ஸ்வதார முதச்வஜா சம்யங் சவரதா பூத்வா வாஜம் வததபத்ரயா பிரம்மார்ப்பணம் பிரம்மகவி.
ஓஹோ. ம். ஓஹோ. ஆஹா. ஓ. பிரம்மாப்பணம் அப்படின்னா என்ன?
பிரம்மகவி எல்லாம் பிரம்மம் கொடுத்ததான்.
அவன் எங்கிருந்து கொடுக்குறான்?
அதெல்லாம் பல ஏற்பாடு இருக்கு. அதை பற்றியெல்லாம் சொன்னா இன்னைக்கு நிகழ்ச்சி பண்ண முடியாது.
போயிட்டே இருக்கு, நேரம் இருக்காது. ஆமா.
பிரம்மார்ப்பணம் பிரம்மகவி பிரம்மாக்னௌ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேனகன் தெய்வம் பிரம்ம கர்ம சமாதினா ஓம் சகனா பவது சகனௌ புனக்து சகவீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை.
ஓஹோ. ம். ஆஹா. ஆமா. ம். ஓ. ம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
யாருன்னு இந்த சாந்தி?
சாந்தினா எதுவும் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ சாந்தி அமைதியா இரு, நீ அமைதியா இருன்றான்.
சாந்தி அமைதியாயிரு.
ஆனால் நாங்கள் படித்தோம், நம்ம அரசு பள்ளியில் படிக்கிறோம்.
எப்படி படிச்சோம்? ஓஹோ.
இந்த மந்திரத்துக்கு அர்த்தம் தெரியுதா?
என்ன தெரியுமா?
இதுக்கு ஏதாவது அர்த்தம் தெரியுமா? நான் படித்தேன். இப்போ புரட்சி புரட்சின்னு பல பேர் கிளம்புறான்.
ஆமா. ஓஹோ.
அடேப்பா, இது தமிழ்நாடு மாதிரி புரட்சி கிளம்புனது எங்கேயும் கிடையாது. அது வேற.
சிங்க வேட்டைக்கு மட்டும் தான் வெளியில வரும், பாக்கி நேரத்துல தூங்கிடும்.
நான் என்ன கேட்குறேன், எலி எதுக்கு போகுது? பேல்றதுக்கா போகுது? அதுவும் வேட்டைக்கு தான் போகுது.
வேட்டைக்கு
என்னடா கதை? ஆனால் ஒன்று சொல்கிறேன், மருத கிழக்கில் நிற்பேன், மேற்கில் நிற்பேன், தெற்கில் நிற்பேன், வடக்கில் நிற்பேன்.
வேணாம். என்ன விஷயம்னு? ம். ஆமா. வடக்கு. ஆமா.
எங்களை பற்றி எங்கள் ஆளுகளை பற்றி தெரியாதுன்னே தெருவில் நிற்க வச்சுருவாங்கன்னே பார்த்துக்கணே.
பாத்துக்க. தமிழ்நாட்டு மக்களை பத்தி தெரியல.
பாட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கலாம். தெரு வடக்கில் நிற்பேன், தெற்கில் நிற்பேன், மேற்கில் நிற்பேன்.
ஆமா.
ஆமாம், எவ்வளவு
நிக்கிறது நீங்க இங்க வடக்கில் நின்று தெற்கில் நின்னு எப்போதுமே இந்த அரசு மக்கள் பக்கம் தான் நிற்கும். அதுதான் மக்கள் பக்கம் தான் நிற்கும்.
மக்கள் பக்கம் நிற்கிறது.
மக்கள் பக்கம் நிற்கும்.
இது முற்போக்கான ஒரு மாநிலம்.
மாநிலம் இது.
இது முற்போக்கான மாநிலம்.
ஓஹோ.
எவ்வளவு
படி எல்லாரும் நம்ம முன்னோர்கள் எல்லாரும் படிக்க சொன்னான். ஆமா.
எல்லாரும் படிக்கத்தான் சொன்னான்.
படிக்கத்தான் சொன்ன. புதிய கல்விக் கொள்கை என்ன சொல்றான்? இப்ப எல்லாத்துக்கும் பப்ளிக்ங்கிறான்.
பப்ளிக்ங்கிறான்.
ஓஹோ.
நான் படித்தேன்.
ஆஹா.
நான் படிக்கல. புரட்சினா என்ன சொல்லி கொடுத்தாங்க? பாரதிதாசன் பாட்டு இருந்துச்சு.
ஓஹோ.
பாரதிதாசன் பாட்டு. இப்ப நான் சொன்ன மந்திரத்தில் ஏதாவது அர்த்தம் புரிஞ்சா?
என்ன பாட்டு? ஆமா.
அரசு பள்ளியில பாடத்திட்டத்தில் பாடம் இருக்கு.
என்ன பாடம்?
எண்ணத்தில் எழும் மாற்றம் புரட்சி.
ஓஹோ. எப்படி எப்படி?
எண்ணத்தில் எழும் மாற்றம் புரட்சி.
புரட்சி.
நாளும் எழுத்தினிலும் பேச்சினிலும் அதனை காண்போம்.
ஓஹோ.
வெண்ணாட்டு பெர்னாட் ஷா, பிளாட்டோ, லிங்கன் விரும்பும் Lenin, Karl Marx, Lippmann, Rousseau, கிண்ணத்தில் தருநஞ்சை அமுதாய் உண்ட கிளர்ச்சி விதை சாக்ரடீஸ், இங்கர்சால், சன்யாட்சன், கண்ணொத்த ஈவேரா, காந்தி, அண்ணா, கருத்து நிறை வள்ளுவர் சொல் புரட்சி வாழ்க.
ம். ஓஹோ. ம். ம்.
இது பாரதிதாசன் எழுதுனது.
இதுதான் புரட்சி. இதுதான் புரட்சின்னு சொல்றது.
இது நான் எட்டாவதுல படிச்சது.
ஓஹோ.
அரசு பள்ளியில் எட்டாவதுல படிச்சது.
அரசு பள்ளியில படிச்சோம்.
எந்த நதையோ ஏதாவது உதவுமா?
தேருமா?
ஏதாவது தேருமா?
தேருமா?
இந்த மாநில கல்விக் கொள்கை ஒண்ணு இல்லைங்க.
என்ன விஷயம்?
அவங்க என்ன சொல்றான்?
என்ன சொல்றான்?
எத்தனை தேர்வு பப்ளிக் சொல்றான்.
எப்படி பப்ளிக்?
12வதுக்கு பப்ளிக் எழுதி தொலைக்கிறோம்.
வா ஐயா.
எழுதிடுவோம். ஒரு பப்ளிக் தேர்வு முடியுது, பள்ளிக்கல்வி முடியுது, வைக்கலாம்.
ஆமா.
10வது உயர்நிலை மேல்நிலை கல்விக்கு போறதுக்கு ஒரு இது வைக்கலாம்.
ஆமா.
அவன் என்ன சொல்றான்னா,
இப்போ புதிய கல்விக் கொள்கையில
நீ 12வது முடிச்சு வந்தாலும் ஒரு எக்ஸாம் எழுதி தான் காலேஜுக்கு போகணும்.
ஓஹோ.
ஒன்னா அப்புறம் 12வதுக்கு ஒரு எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம்.
ஒன்று. பப்ளிக் ஓஹோ.
நீ கணக்கு பண்ணீங்க, பப்ளிக் எக்ஸாம்னா எப்படி நடக்குதுன்னு நீங்க எழுதின ஆளுங்க தான்.
ஏன் நீட்டுக்கே பட்டணம் நடத்துறானே?
நீட்டு ரொம்ப அப்படி இப்படின்னாங்க. அது அது தகுதி வாய்ந்தது, அது இது அப்படின்னாங்க.
பயங்கரமா அவ்வளவு பாதுகாப்பா நடத்துறோம் நாங்க நீட்டை கோர்ட்ல. ஆமா.
பீகார்ல கொஸ்டின் லீக் ஆயிடுச்சு.
கோர்ட்டு கேட்டிருக்குமே.
கோர்ட் என்னையா இவ்வளவு பெரிய பப்ளிக் எக்ஸாம்ங்கிற லீக் ஆயிடுச்சு, எப்படி லீக் ஆச்சு?
ஆமா சொல்ற. இந்த ஒன்றிய அரசு என்ன சொல்லுச்சு கோர்ட்ல?
அது கொஸ்டின் பேப்பர் ஆட்டோவில் கொண்டு வந்தேன் சார், அது காற்றுல பறந்துருச்சு சார்.
ஓ.
ஏன்டா காற்றுல பறக்கிறதுக்காடா இவ்வளவு சட்டையை கிழிக்கிறீங்களே?
எவ்வளவு தோட்டத்தை கொண்டாலாம் கலெக்டர் இப்ப 12வதுக்கு பப்ளிக், அதுக்கப்புறம்
தோடு தொங்கட்டான கலெக்டர். 12வதுக்கு பப்ளிக், 11வதுக்கு பப்ளிக்,
இப்ப நம்ம எடுத்துட்டோம் அதை. ஆமா.
10வதுக்கு பப்ளிக்.
அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்றோம்?
நம்ம சொல்றோம், 10 12 தான் மாநில கல்விக் கொள்கையில 10 12 தான், 11 கிடையாது.
ரெண்டுக்கு தான்டா என்ன சொல்றோம்? 11 கிடையாது, அறிவிச்சிட்டோம். ஆஹா.
9 11 அந்த தேர்வுக்கு தயாராகிற பருவம் அது.
ஆமா. பருவம் அது. ஆஹா.
இவன் என்ன சொல்றான்?
12க்கு 11க்கு 10க்கு
8க்கு.
அதுக்கப்புறம்
இங்கே நிறைய பேர் வந்துட்டானா?
8வது படிக்கிறாங்கயா.
8வதுக்கே நிறைய பேர் வர்றானா?
ஆமா.
அப்ப 5லயே கழிச்சு விடு.
5லயும் படிச்சு வர்றாங்கயா தமிழ்நாட்டுல.
அப்படியா?
ஆமா.
3வதுல அவ கழிச்சு விடுறா.
ஏன் புதிய கல்விக் கொள்கைகள் இருக்கு.
3வதுக்கு பப்ளிக்.
3வதுக்கு பப்ளிக்னா பறக்கப்பட ஸ்குவாட் வந்து பிட்டு செக்அப் பண்ணுவாங்களே, கடமை.
கடமை
அடேப்பா, பிட்டு செக் பண்ணுவாங்க.
ஆமா.
ஏ பிட்டு வச்சிருக்கியா? தா டி மா மா மா. மூக்க காமி, கண்ணை ஓபன் பண்ண, காதை காமி, என்ன பின்னாடி கனமா இருக்கு?
அது பேம்பர்ஸ் மிஸ்.
அப்போ முடிவு என்ன?
நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓஹோ.
அதுக்கும் எப்படி நீ படிச்சிட்டியா, ஃபெயில் ஆயிட்டியா?
எப்படி? ஆஹா. ஆமா.
தமிழ்நாட்டு பாடத்திட்டம் என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
நமக்கு என்னங்க, இந்த 8வது வரையும் நம்ம பள்ளிக்கூடம் போயில பூரா இப்போவே பையங்களை எழுப்ப முடியுதா?
ஆஹா. ஆமா.
லீவு போடுறதுலயே குறியா இருப்பான்.
ஆஹா.
ஒரு வீட்டு பாடம் எழுதுனேன்னா மிஸ் இன்னையோட கொன்றுவாங்கன்னு நினைப்பான். நினைக்கிற வயசு அது.
வயசு.
ஒன்று வீட்டு பாடம் எழுதலையே அப்படின்னு 8வது வரையும் போக மாட்டான்.
ஆமா. ம். ம்.
எப்படியாவது வந்துரு, அட்டண்டன்ஸை மட்டும் போட்டுரு.
எப்படியாவது படிச்சிரு, ஓஹோ.
8வது வந்துட்டான்னா 9வதுக்கு மேல என்ன சொல்லுவான்?
ஆமா.
எப்பா இன்னும் ஒரு வருஷம் ஒரு 10வது படிச்சிரு போதும்.
படிச்சிடறா சாமி, படிச்சிடறா சாமி.
10வது பாஸ் பண்ணிட்டியா?
அப்பா சாமி.
எப்பா ஒரு 2 வருஷம் +2 முடிச்சிரு.
படிச்சிடறா சாமி 12.
+2 முடிச்சிட்டியா?
ஆ.
எப்பா ஒரு 3 வருஷம் காலேஜ் முடிச்சிரு.
ஓஹோ.
இது ஒரு வீட்டில் சொல்வதல்ல, ஒரு அரசு சொல்கிறது. இப்படி
அது ஒரு அரசு சொல்லுகிறது.
அரசு சாப்பாடு போட்டுறோம், சைக்கிள் கொடுத்துறோம்,
ஆமா, கட்டுமுட்டு ஓஹோ, அம்மா பாஸ் கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், உதவித்தொகை கொடுக்குறோம், மடிக்கணினி கொடுக்குறோம், எதுக்கு கொடுக்குறோம், ஆனால்
1000 ரூபாய் கொடுத்துறோம், உதவித்தொகை கொடுத்துறோம், எது கொடுத்துறோம், அதை என்ன வேணாலும் சொல்லட்டும். இது அத்தனையும் நோக்கம் எப்படியாவது படித்து விடுங்கள் என்பதுதான் தமிழ்நாடு சொல்கிற, இதுதான் தமிழ்நாடு சொல்லுகிற கல்வி திட்டம், அதுதான் நமது கல்வி திட்டம்.
அதுதான் தமிழ்நாடு சொல்லு. ஓஹோ, அதுக்கு தான் கல்வி
ஆனால் எப்படியும் படிக்க விடக்கூடாது என்பது NEP தேசிய கல்விக் கொள்கையுடைய திட்டம்.
திட்டம்.
நாம் படித்து விட்டோம், படித்துக் கொண்டிருக்கிறோம், கல்வியினால் அவர்களை விரட்டுவோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை ஒரு உரையாடலாக, எத்தனை பேர் மாநாடு கூட்டி எத்தனை லட்சம் பேர் வரலாம், ஆனால் கல்விக்காக ஒரு 10,000 பேர் கூடினால் 10 லட்சம் பேருக்கு பதில் சொல்கிற திறமையை தரும்.
இருப்போம், ஓஹோ, ம் ம் ஆமா, என்னைக்குமே எண்ணிக்கை தான் முக்கியம், எண்ணங்கள் தான் முக்கியம், எண்ணிக்கை தீர்மானிக்கிறது இல்ல. ஆமா ஆமா. ஆஹா. அப்போ நம்ம என்ன சொல்றோம்?
எண்ணிக்கைகள் தீர்மானிச்சிருக்கா?
இல்லை.
வரலாற்றை எண்ணிக்கை தீர்மானிச்சிருக்கா?
என்னைக்காவது?
எண்ணிக்கை தீர்மானிக்கல.
அப்ப எது இந்த உலகத்தை மாற்றும்? ஆமா,
எண்ணங்கள் தான் தீர்மானிச்சிருக்கு.
எண்ணங்கள் தான் மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கிறது. ஆமா ஆமா.
எண்ணங்கள் தான்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, சுதந்திரம் வேணும்னு போராடினாங்க, சுதந்திரம் வேணும்னு பாரதி சொன்னா 30 கோடி முகமுடையால் எனும் மொயம்புற ஒன்றுடையால் 30 கோடி பேரும் வெள்ளையனே வெளியேறினா சொன்னா 30 பேர் தான் கத்துனான்.
என்ன விஷயம்? ஓஹோ, ஆமா, போராடினாங்க. அப்ப பாரதி என்ன சொன்னா? அப்ப 30 கோடி பேர் இல்லையே அன்னைக்கு.
யோசிச்சு பாருங்க, 30 பேர் தான் கத்துனா.
30 பேர் தான்.
அப்புறம் எண்ணங்கள் எண்ணிக்கை எல்லாம் மாற்றத்துக்கு எண்ணங்கள் தான்.
ஓஹோ, எண்ணங்கள் தான் மாற்றத்தை தீர்மானம்.
ஆமா, இன்னைக்கு இந்த தமிழ் சினிமாவுடைய உலக நாயகன் இங்க வந்திருக்காரு.
ஆஹா, ஆமா, வந்திருக்காங்க.
இன்னைக்கு தமிழ் சினிமா எவ்வளவோ உயரத்துக்கு போயிருக்கு, எவ்வளவோ உயரத்துக்கு, சிந்தனைகள் எவ்வளோ உயரத்துக்கு போயிருக்கு.
ஓஹோ, சிந்தனைகள்ல போயிருக்கு, ஆஹா, ஆ,
ஆனா இந்த உயரத்தை எல்லாம் தொடுமுனே தெரியாம உலகத்தில் இருக்கிற டெக்னாலஜியை பூரா கொண்டு வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்கள்.
டெக்னிக். ஆமா, ஓஹோ, எப்படி
நம்ம ஆள் இருக்கானே ஒரு மாதிரியான டைப் தமிழ்நாட்டிலையும்.
எப்படி சொல்ற?
அவர் முதல் விக்ரம்னு ஒரு படம் எடுத்தார்.
ஆமா ஆமா.
அப்பதான் எல்லா டெக்னாலஜியும் உள்ள கொண்டு வந்து உலகத்தில் போய் பார்க்குறாரு.
ஓஹோ, ம்
பார்த்து டெக்னாலஜியாக கொண்டு வந்து அவரே பாட்டு பாடி, நான் வெற்றி பெற்றவன், இமயம் தொட்டு விட்டவன், தீயை முட்டு விட்டவன், பகையை சுட்டு விட்டவன், என் வீரமே வாகையே சூடும் விக்ரம் அப்படின்னு சொன்னார்.
ம் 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 ஓஹோ, ஆமா.
அன்னைக்கு தமிழ்நாட்டில் வாங்க மாட்டேன்ட்டான். ஆனா இன்னைக்கு ஒரு கச்சேரியில என் ஜோடி மஞ்சக்குருவி சாங் இல்லாம ஒரு கச்சேரி முடியல.
ஓஹோ, ஆமா,
அப்ப என்ன அர்த்தம்?
அப்போ என்ன?
இன்னைக்கு அவர் எடுத்த படங்களை இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னைக்கு கொண்டாடுறாங்க.
ஓ ஆமா, இன்னைக்கு கொண்டாடுகிறோம்.
அப்போ இது வந்து நான் அவர் வந்திருக்கிறதுக்காக சொல்லலை, எல்லா இடத்துலையும் சொல்றதுதான்.
சொல்றதா?
ஏன் இதை ஏன் சொல்ல வரேன்னா, எல்லாவற்றையும் தமிழ்நாடு முன்கூட்டியே சிந்திக்கிற மாநிலம்.
என்ன காரணம்?
அது கல்வியினால் வந்தது.
வந்தது அடிப்படையில்.
அடிப்படையில் கல்வியினால் வந்தது.
ஓஹோ.
நமக்கு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கான்.
எப்படி?
பரத்தியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினில் இலக்கமிட்டு இருக்குதோ.
சித்தர்கள் சொல்லிட்டான்.
சித்தர்கள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லி வச்சிருக்கான்.
ஆமா.
திருவள்ளுவர் சொல்லி வச்சிருக்கான்.
ஓஹோ.
ஏன்?
ஆமா.
நீ எத்தனை பேர் கட்சி ஆரம்பிச்சுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, என்ன வேறு என்ன வேணாலும் சொல்லிக்க.
பண்ணிக்க, ஆமா.
திருவள்ளுவர் சொல்றாரு, இருவேறு உலகத்து இயற்கை.
என்ன சொன்னார்? ஆமா.
இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெல்லியராதல் வேறு.
இயற்கை, வள்ளுவன் சொன்னார். நம்மெல்லாம் ரொம்ப
மாணவர்லாம் இதெல்லாம் இப்ப இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா?
என்ன
இவங்க மட்டும் எந்த பள்ளிக்கூடத்துல இந்த குறளை படிச்சாங்க, நமக்கு மனப்பாடத்துல வரலையே.
வரலையே.
அப்படி இல்லை, குறள்லாம் அப்புறமா படிச்சதுதான், மனப்பாடத்துல படிக்கல அதெல்லாம் ஏறாது.
ஆஹா. ஏறாது, ஓஹோ.
அப்படி வராது.
ம். நம்மளால ஆமா.
இன்னைக்கு கல்வியை
ஓ மேம்படுத்தி இருக்கிறோம் உலகத்திலேயே.
உலகத்திலேயே யோசிச்சு பாருங்க, உயர்கல்விக்கு போறது, உயர்கல்விக்கு போறது தமிழ் இந்தியாவில் இருக்க எந்த மாநிலத்திலையும் ஒப்பிட முடியாது.
ஓஹோ. இந்தியாவிலேயே. ஆமா. மேல் படிப்பு போறது ஓஹோ.
51% கடந்தது தமிழ்நாடு மட்டும்தான்.
தமிழ்நாடு மட்டும்தான்.
அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, 40 தாண்டலான்றாங்க.
என்ன சொல்றாங்க? ஓஹோ.
அவங்க என்ன லெவல்ல இருக்காங்க தெரியுமா? வடக்க பாவம் வச்சிருக்காங்க. அப்படி அவங்க எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஒரு போர்டு வச்சிருக்காங்க கட்டண கழிவறைக்கு.
வச்சிருக்காங்க. அவனுக்கும் சேர்த்து தான் நம்ம போராடி அங்கே வடநாட்டில்.
பேய் டாய்லெட் இருக்குல்ல, அதுக்கு வடநாட்டில் ஒரு போர்டு வச்சிருக்கான்.
ஆமா. என்ன போடு?
நம்ம எங்க இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்கன்னு பாருங்க.
ஓஹோ.
சிங்கிள் 5 rupees
ஆமா, பள்ளிக்கூடத்தில் எந்திரிச்சு நிற்போம்.
கேட்போம்ல, மிஸ் டபுள் 10 rupees.
ஆமா. ஆ.
இங்கேயும் அதான்.
ஆமா.
இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நார்த்துக்கும் எல்லாம் ஒன்று தான்.
ஆனா அதுதான் அங்கே உள்ளது.
அடுத்து போட்டிருக்காங்க பாருங்க, காம்போ ஆஃபர்
எவ்வளவு?
12 rupees.
இதுதான் அவங்க
ரெண்டும் போனா இப்போ நிதி கொடுங்கடான்னா கொடுக்க மாட்டேங்கிறான்.
கல்விக்கு நிதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா.
ஏன் மும்மொழி கொள்கை ஏத்துக்கன்றான்.
ஏத்துக்கிட்டா தான் கொடுப்போங்கிறாங்க.
ஆனால் இருமொழி கொள்கையில் படித்து இன்று உலகை ஆண்டு கொண்டிருப்பது இந்திய இந்த தமிழ்நாட்டு கல்விக் கொள்கையில் படிச்சவங்க தான்.
ஆமா. உலகம் முழுவதும். ஆமா. ஆமா. மாற்றி மட்டும்தான்.
இன்னைக்கு கூகுள் ஆட்சி செய்கிறவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு சந்திரனுக்கு தென் துருவத்துக்கு விட்டா ராக்கெட்டு.
ஓஹோ. ஆமா. ம். நிலவுல உலகத்தில் யோசிக்கிறான்
உலகத்தில் இருக்கவங்க பூரா கேட்குறான், தென் துருவத்தில் ராக்கெட்டு இதை விடலான்னு எப்படா யோசிச்ச?
விண்கலத்தை.
அந்த விஞ்ஞானி சொல்றாரு, எங்க ஊர்ல ஒரு பெரியார்னு ஒருத்தர் இருந்தாரு, அவரை படிச்சேன் அதனால விட்டேன் அப்படின்றாரு.
என்ன சொல்றாரு? அப்படின்னு சொல்லிட்டார். அவர் என்ன சொன்னார் பெரியார்? எதையும்
மாத்தி யோசிப்பாரு, முடியும்னு யோசி, முடியும்னாரு, முடியும்னாரு.
முடியும் முடியும்னார். ஓஹோ.
இந்த கல்விக் கொள்கை அல்ல, இவர்கள் கொண்டு வருகிற எதையும், இவர்கள் பின்வாசல் வழியாக கொண்டு வருகிற எதையும் எதிர்க்கிற, விரட்டி அடிக்கிற அத்தனை துணிச்சலும் தமிழ்நாட்டுக்கு, இந்தியாவுக்கு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டுக்கு இருக்கும், இருக்கிறது, எப்போதும் இருக்கும்.
ஆமா. ம். எதையும் துணிச்சல் எப்போது இருப்பும் இருக்கும்.
அந்த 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 தைரியத்தோடு ஒரு கல்விக் கொள்கையை ஒரு ஒன்றிய அரசு வைக்குதுன்னா, இன்னொரு கல்விக் கொள்கை இதான்டா எங்க கல்விக் கொள்கை.
அப்படி
இது எங்களோட, நாங்க இப்படிதான் படிச்சு வந்திருக்கோம்.
ஓஹோ.
எங்க பண்பாடு இது. கீழடியில் வந்து பார், சிந்துவெளியில் தோண்டிப்பார், எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பது எங்கள் பண்பாடு, தமிழர் பண்பாடு என்று அடித்து சொல்கிற அந்த பாடத்தை, அதை சொல்லிக் கொடுக்கிற கல்வி திட்டத்தை அறிமுகப்படுத்துகிற இந்த விழாவுக்கு எங்களையும் அழைத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
ஆமா. தமிழர் பண்பாடு, ஓஹோ.
நன்றி, வணக்கம்.